Don't worry.
Which are soaping so nicely, it will turn into three stages: stool, ashes, or dust. So, the finer elements means mind, intelligence and ego. That is, altogether that is called consciousness. That will carry you. The spirit soul, the small particle of spirit, that will be carried by these three finer elements, mind, intelligence and ego. And according to the, just like the flavor, if it is rose flavor, aroma, you enjoy, oh, it is very nice. But it is filthy flavor, passing through stool or any other filthy place, oh, you say, oh, it's very bad smell. So this consciousness will carry you either in a stool smell or rose flavor according to your work, as you make your consciousness. So if you make your consciousness, train your consciousness into Krishna, then it will carry you to Krishna. This is not very difficult to understand. You cannot see the air, but you can experience by smelling how the air is passing through like this. Similarly, these different kinds of body are developed according to the consciousness. So, if you have trained up your consciousness into yogic principle, then you get a body, similar body, you get good chance, you get good parents, good family, where you will be allowed to practice this system, and automatically you will get chance again to revive your same consciousness in which you left your previous body. And that is explained here. By virtue of divine consciousness. Therefore, our present duty is how to make the consciousness divine. That should be our business.
If you want divine life, if you want spiritual elevation, back to Godhead, back to home, that means eternal life, blissful life, full of knowledge, then we have to train ourselves in divine consciousness or Krishna consciousness. That you can very easily do by association.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்று தொடர்ச்சி, ஏன்னா நேற்று ஸ்தூல உடல், பஞ்சபூதங்களான ஸ்தூல உடல், அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஸோ இது என்ன ஆகும் ஒரு காலகட்டத்தில் மண், சாம்பல், மலம், இது மூலமாக இந்த மண்ணில் கலந்துருது. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா சூட்சுமான மூணு இருக்கு: மனம், புத்தி, அகங்காரம். இதுதான் சூட்சும சரீரம்னு சொல்றது. இந்த சூட்சும சரீரம் ஆத்மாவுடன் செல்கிறது. ஏன்னா ஆத்மா மட்டும் தனியா போறதில்லை, ஆத்மா கூட இந்த சூட்சும சரீரம், மனம், புத்தி, அகங்காரம். அதுக்கு நல்ல உதாரணம் சொல்றார் பிரபுபாதர். எப்படி நம்ம ரோஜா பூ தோட்டம் வழியா போனோம்னா காற்று வீசுகிறது. அப்ப நம்ம ரோஜா பூனுடைய அந்த ரோஜா வாசனையை நாம உணர்றோம். அப்ப ரோஜா வாசனையை உணர்றோம், நல்லா இருக்கு, ரோஜா பூ வாடை அடிக்குது அப்படிங்கிறது. அதே மாதிரியா ஒரு சாக்கடை பக்கம் போனோம்னா துர்நாற்றம் வீசும். அப்ப இது சரியில்லை அப்படின்னு உணர்றோம். ஸோ அந்த உணர்வு, ஸோ நம்ம என்ன பண்றோம்னா உணர்றோம். ஆனா இது உங்க கண்ணால பார்க்க முடியாது, இது கண்ணால நம்ம பார்க்கறது இல்லை, முடியாது. ஆனா உணர முடிகிறது. அதனால பிரபுபாதர் சொல்றார், இந்த சூட்சும சரீரம் உணர்வால கொண்டு செல்லப்படுகிறது. அந்த உணர்வை நாம எப்படி எடுத்து செல்வது, அதுதான் முக்கியம். அதனாலதான் பிரபுபாதர் வந்து நமக்கு உணர்வை பற்றி சொல்லித்தரார். நான் பொதுவா நமக்கு எல்லாருக்கும் ஏதோ கண்ணில் பார்க்குறோம், அதை பத்தி தான் தெரிஞ்சுக்கிறோமே தவிர இந்த கான்சியஸ்னஸ் லெவல்ல யாருக்கும் நமக்கு தெரியல. அதனாலதான் அவங்களுக்கு யாருக்கும் நம்பிக்கையும் வர்றதில்லை. பொதுவா எல்லாரும் கண்ணால பார்த்தா தான் நம்புறோம். ஆனா இப்ப பிரபுபாதர் சொன்னார் உதாரணம், நல்ல உதாரணம் சொன்னார். அப்ப ரோஜா பூ தோட்டம் வழியா போகும்பொழுது நல்லா இருக்கு, அதே சாக்கடை பக்கம் போனோம்னா நல்லா இல்லை. எதை வச்சு வருது? உணர்வை வச்சுது. அதே மாதிரிதான் அவன் நாம வந்து எந்த உணர்வுல பயிற்சி செய்யறோமோ, இப்ப யோக பயிற்சிகள் செஞ்சா அவனுக்கு நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல மனைவி அப்படி கிடைப்பாங்க.
ஆனா நம்முடைய கிருஷ்ண கான்சியஸ்னஸ்ல வந்து நம்ம என்ன செய்யறோம்னா, நம்ம கிருஷ்ண உணர்வுல நாம பயிற்சி செய்ய வேண்டும். அதுதான் தெய்வீக உணர்வு. பிரபு அடிக்கடி சொல்வார் திவ்யம். ஏன்னா நாம பண்றது வந்து தெய்வீகமான உணர்வு. அப்ப தெய்வீகமான உணர்வுல நாம இருக்கணும்னா நாம கிருஷ்ண கான்சியஸ்ல பயிற்சி செய்ய வேண்டும். அதனால பிரபு சொல்றாரு பயிற்சி. பொதுவா எல்லாரும் ஆன்மீகம்ங்கிற போர்வையில ஏதோ ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அதெல்லாம் செய்யறோம். ஆனா எதுவுமே நம்ம பயிற்சி எடுத்துக்கிறது இல்லை. அதனாலதான் பிரபுபாதர் வந்து நமக்கு பயிற்சி கொடுக்குறாரு, கிருஷ்ண கான்சியஸ்னஸ் பயிற்சி. அதான் சொல்ற திவ்ய உணர்வு. திவ்ய உணர்வு நம்ம பூர்வ ஜென்மத்தில் உள்ள அந்த திவ்ய உணர்வு வரும்பொழுது நாம திவ்ய உணர்வுல பயிற்சி செய்தோம் என்றால் நாம கிருஷ்ணனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்றம் பெற முடியும். அது ரொம்ப முக்கியம். அது எப்ப பண்ண முடியும்? சங்கா சங்காயதே காமான். நாம சங்கம் வைத்துக் கொண்டோம் என்றால் நாம இந்த கிருஷ்ண உணர்வை நாம பயிற்சி செய்ய முடியும். அதனால பிரபுபாதா International Society for Krishna Consciousness வச்சார். கிருஷ்ண கான்சியஸ்னஸ். ஏன்னா கிருஷ்ண உணர்வுல நாம பயிற்சி செய்யணும். அது எப்படா? பக்தருடைய சங்கத்துல. இது ஒன்றும் கஷ்டமான விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். பிரபுபாதர் தெளிவா சொல்றாரு, ரொம்ப எளிமையான விஷயம். யார் செய்யலாம்? எல்லாருமே செய்யலாம். அதனாலதான் சங்கம். அதனாலதான் இந்த இன்னைக்கு நம்ம இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்ப நாம எல்லாரும் உட்கார்ந்து இப்ப கிட்டத்தட்ட 250 பேர் மேல வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ நாம எல்லாரும் இப்ப பிரபுபாதருடைய லெக்சர் கேட்கலாம். ஸோ ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஸ்தூல உடல் போயிடும், சூட்சும சரீரம் இருக்கும். அப்ப சூட்சும சரீரத்துக்கு முக்கியம் என்ன? கான்சியஸ்னஸ். அப்ப அந்த கான்சியஸ்னஸ் நீங்க எதை டெவலப் பண்றீங்களோ அந்த இடத்தை தான் நாம அடைய முடியும். அதனால நேற்று சொன்னேன், இப்ப நம்ம மனித பிறவியில் இருக்கிறோம். கான்சியஸ் மனித பிறவி தான் ஹையர் கான்சியஸ்னஸ். அப்ப நம்ம ஹையர் கான்சியஸ் போனோம்னா திவ்யமான உணர்வை பயிற்சி பண்ணணும். நாம தவறான விஷயங்களை போயிட்டோம்னா, சொன்னேன், இப்ப போதைப் பொருள் சாப்பிட்றாரு அப்படின்னா, போதைப் பொருள் சாப்பிட்டாருன்னா அவர் ரோட்ல படுத்து கிடப்பாரு. அவரும் மனுஷன்தான். ஆனா என்ன அவருக்கு இல்லை? கான்சியஸ்னஸ் குறைந்து போயிடுச்சு. அவனும் மனுஷன்தான், ஆனா அவனோட கான்சியஸ்னஸ் இருக்காது. அப்படி அவன் போதைப் பொருட்களையே சாப்பிட்டே இருந்தான்னா கான்சியஸ்னஸ் குறைஞ்சு போக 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 அவன் கான்சியஸே குறைந்த பிறவியாக மரம், செடி, கொடி இந்த மாதிரியா பிறவிக்கு போயிடுவான்.
ஒரு உதாரணம். ஏன்னா கான்சியஸ்னஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரிதான் சொல்ல, அதனால பிரபா சொல்றார், 4 ஒழுக்க கட்டுப்பாடு விதியில ஏன் நமக்கு கொடுத்துருக்காருன்னா, அதை ஒழுக்க கட்டுப்பாடுல சரியா கடைபிடிச்சோம்னா தான் நாம திவ்ய உணர்வுக்கு மேலே ஏற்றம் பெற முடியும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியா போதைப் பொருள் சாப்பிட்றது, அசைவ உணவு சாப்பிட்றது, தவறான உறவு வைத்துக் கொள்வது, சூதாடுறது, இதெல்லாம் வந்து நம்முடைய கான்சியஸை வந்து கீழே இறக்கிடும். ஆனா மனித பிறவியில கான்சியஸ்னஸ் ஹையர் கான்சியஸ் போகணும். அந்த வாய்ப்பு மனித உடல்ல தான் கொடுக்கப்பட்டது. அதனாலதான் மனித உடல் கிடைக்கவே கிடைக்காது. 84 லட்சம் உடல்களை தாண்டி தான் இப்ப நாம எல்லாரும் மனித உடல்ல இருக்கிறோம். அதனாலதான் அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. அந்த மனித பிறவில நாம ஹையர் கான்சியஸ்னஸ் திவ்யமான உணர்வை நாம வளர்த்து கொண்டோம் என்றால் சுலபமாக பகவானுடைய ராஜ்யத்திற்கு போக முடியும். ஏன்னா பகவானுடைய கான்சியஸ்னஸ் பியூர். அப்ப நாமளும் பியூர் ஆகணும். பியூர் இல்லாம நம்ம அங்க போகவே முடியாது. அதனாலதான் பிரபுபாத் தெளிவா சொல்றார், திவ்ய உணர்வு, திவ்ய உணர்வை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். அதுக்கு உன்னைத்தம் தேவை என்ன? பயிற்சி தேவை, அவ்வளவுதான். அதனாலதான் நம்ம டெய்லி காலையில ஒரு 1/4 மணி நேரம் பிரபுபாதனுடைய லெக்சர் நம்ம கேட்டோம்னாவே ரொம்ப எளிமையா புரிஞ்சிடலாம். அழகா சொல்றாரு. ஏன்னா உணர்வை வந்து நம்ம பார்க்க முடியாது, உணரத்தான் முடியும். இன்னைக்கு எல்லாரும் கண்ணால பார்க்கறது மட்டும்தான் நம்பிக்கையோடு வச்சுக்கிறாங்க. கண்ணால பார்க்காத விஷயத்தை பத்தி நம்பிக்கை இல்லை. ஆனா உணர்வு இருக்கே எல்லாருக்கும். அப்போ உணர்வை நம்ம பயிற்சி செய்யணும். அதனால சொல்ற திவ்யமான உணர்வு, தெய்வீக உணர்வு, கிருஷ்ண உணர்வுல நாம பயிற்சி செய்தோம் என்றால் கிருஷ்ணனுடைய ராஜ்யத்திற்கு ஏற்றம் பெறலாம். இல்லை என்றால் பிறவி சக்கரத்துல நம்ம மாட்டிக்கிருப்போம். ஏன்னா இந்த வாய்ப்பை மனித பிரிவை தான் நம்ம கடக்க முடியும். அதனால பக்தர்கள் நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம பயிற்சி, அதனாலதான் பிரபுபாத சொல்றார், பயிற்சி, ஆன்மீக பயிற்சி. அதிகாலையில் எழுந்திரிங்க, பகவானுக்கு பூஜை பண்ணுங்க, ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜபம் பண்ணுங்க, பாகவதம் பகவத்கீதை படிங்க, பக்தர்கள் சத்சங்கம் வச்சுக்கோங்க. அதனாலதான் பிரபுபாதர் வந்து இன்டர்நேஷனல் சொசைட்டி கிருஷ்ண நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ நாம நல்லா இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ ரொம்ப நன்றி எல்லாரும் இதை வந்து கலந்து கொண்டதுக்கு. ஹரே கிருஷ்ணா.